Welcome to Vani Veetu Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து கத்திரிக்காய் கிரேவி. இந்த பாருங்கள், இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு 10 கத்திரிக்காய் இருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பெரிய வெங்காயம் ஒரு 2 எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், இது கூடவே கத்திரிக்காய், சும்மா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் வெங்காயம் மட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். கத்திரிக்காவும் வதங்கணும், வெங்காயமும் வதங்கணும். வதங்கி தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயமும் கத்திரிக்காவும் வதங்கினா போதும். இதை வந்து ஒரு தட்டுக்கு இல்லை பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த கத்திரிக்காய் வெங்காயத்தை வந்து நான் சும்மா கரண்டியில் அப்படியே மேஷ் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப இல்லை, கொஞ்சம் குறை குறைன்னு மேஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கடுகு, ஜீரகம் தாளிச்சுக்கலாம். தாளிச்சுட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கத்திரிக்காய் விழுதை சேர்த்துக்கலாம். மேஷ் பண்ணிட்டு சேர்த்தாதான் நல்லா இருக்குங்க. ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ பாருங்க, இதுக்கு வந்து மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள். இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி போடாதீங்க. குழம்பு மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா கலந்துக்கலாம். இது கொஞ்சம் அந்த மசாலா விழுந்தது இல்லையா, கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அப்படி வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு நான் வந்து பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்திருக்கேங்க. தக்காளி வந்து 3 தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய தக்காளியாகவே 3 தக்காளி எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா ரன் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி விழுது தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதுக்கு நல்லாயிருக்கும் கிரேவி, அதுதாங்க. இது நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 3 தக்காளியை நல்லா அரைச்சி போட்டிருக்கேங்க. இதுக்கு நம்ம தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துக்கிறேன்.
புதினா சேர்த்து நல்லா கிளறிட்டு இந்த கிரேவி வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதான். சூப்பராக இருக்குங்க இந்த கிரேவி. நீங்கள் சப்பாத்தி பூரிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். ரைஸ் வெரைட்டி கூட சாப்பிட்லாங்க. புளி சாதம், லெமன் சாதம், இது எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கு. இவ்வளோதாங்க, கத்திரிக்காய் கிரேவி ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.